Hello madam. ஆ madam, நிம்மளுக்கே நம்மளுக்கே நக்குன்னு வந்து இடிக்குது. நம்மளுக்கே பேச நம்மளுக்கே புடுக்கலை. ஏன்ட்ட இருக்கு, தொட்டு பாரு. ஏம்மா பேச மாட்டியா? உன்னை தான் இங்க வாமாங்க. என்ன
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நக்கம்
நான் நக்க மாட்டேன். அண்ணே நக்க கூப்பிடுத்து போ, முடியல, நாக்கு மொட்டை நாக்கா போச்சா.
இல்லை வேணும். வணக்கம் சொல்லுது. வணக்கம் வணக்கம்.
சொல்லுமா. வணக்கம் சொல்றீங்களா? ஏன் உங்களுக்கு தமிழ் தெரியாது?
தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுமே.
ஏ குஞ்சு குஞ்சு தெரியுது, அங்கிட்டு போய் அங்கிட்டு போத. என்னம்மா சொல்ற?
தமிழ் குஞ்சம் குஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ, நான் வட வந்து இங்கே வருது.
எங்க இருந்து வரீங்க? வடநாடுனா ஓட்ட வடையா உளுந்த வடையா?
நாத்து நாத்து வெளிநாடு.
அங்கிருந்து இங்க எதுக்கு வந்தீங்க?
இங்க படத்தில் நக்க வந்திருக்கேன்.
ஒரு பத்து பேர் வாங்கடா, நக்க வந்திருக்கான் பிள்ளை, நக்கிரி போடு. அந்த என்ன என்னம்மா சொல்ற?
நடிக்க நடிக்க
படத்துல நீங்க நடிக்க இங்க இப்ப இன்னைக்கு போட்டனா மூஞ்சி முறை உடஞ்சு போயிடும்.
நடிக்க இங்கதாயா இப்பதான்
எத்தனை தமிழ் படம் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் நான் தமிழ் படத்துல பார்த்ததே கிடையாது. ஏன் தமிழ்ல யாரு சரியா செய்யலையா?
தமிழ்ல புடுக்கலமே, மலையாளத்துல
அட இருமா, தமிழ்ல ரஜினி, கமல், அஜித், விஜய், விக்ரம், தனுஷ், விஜயகாந்த் போட்டானா பூணு கண்டுட்டு போயிடும். உன்னை எதுல நல்லா செய்றாங்க?
அது பிடிக்கவே மாட்டேங்குது.
அப்படியா?
மலையாளம்
மலையாளத்துல ஆமா, தலைகீழ போட்டுக்கிட்டு அடிப்பாங்க.
அதான் மெகாஸ்டார் மம்முட்டி.
சரி, மலையாளத்துல பிடிச்ச நடிகர் மம்புட்டி. காணா பெருசா இருக்கும், அதான் பிடிக்கும். பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. ஒரு சாட்டுக்கு கீழே, அதனாலதான் தடுத்தலாங்கோட்டை தெருக்கொடி நிக்கிறேன்.
மேல ஒரு கோடி, ரெண்டு கோடி.
இப்ப என்ன சாப்பிட்றீங்க?
காலையில சோறு சாப்பிடும்.
மதியானம் பிய்ய தின்றீங்களா?
நீ போய் தின்னு மையம் வயிற்றுக்கு நான் தின்றேன்.
நீங்க தானே சொன்னீங்க.
நைட்டுக்கு சப்பாத்தி உருளைக்கிழங்கு உருட்டி உருட்டி உள்ள தள்ளுது.
மாமா ரெண்டு சேனக்கிழங்கு இருக்குமா, வச்சு உள்ள தள்ளிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம இஷ்டம் தான், பிள்ளைய வச்சு அமைக்க.
ஆளு முகரையும் பாரு வந்துருச்சு. ஏண்டா கேன பயமேனே, கிறுக்கு பயமேனே, முட்டா பயமேனே, மட பயமேனே, அருகட்ட பயமேனே, வெறும் பயமேனே, வெங்க பயமேனே, குடுக்க குச்சிலாத பயமேனே, வாய் குடுக்க வண்ணாத பயமேனே. யாரை பார்த்த இப்ப என்ன கேட்ட நீ?
இருமா, தலப்பா கட்டி உட்காந்துருக்கேன். இந்த கேள்வி கேட்க நீ தூக்கு போட்டு செத்தானே.
டேய் ஒன்னே தான் கேட்டேன், ஒன்னே தான் கேட்டேன்.
யார என்னையவா கேட்ட? லூசு பயமாலே, முட்டா பயமாலே, பிச்சைக்கார பயமாலே, கடங்கார பயமாலே, வெங்க பயமாலே, அள்ளி குடிக்க அகப்படா பயமாலே, இருக்க இடமில்லா பயமாலே, தாராச்சோ காத்துக்கிட்ட பயமாலே, உருக்கைக்கு நொறுக்கிட்ட பயமாலே, பூந்திக்கு ஏந்து கொடுத்த பயமாலே, என் வெள்ள வாழைப்பழத்துக்கு மூணு நாளா உட்காந்த பயமாலே, வெள்ள வாழைப்பழத்துக்கு
பொங்கா பயமேனு, அருகட்ட பயமேனே, மர பயமேனே, அட போல பிச்சைக்கார பயமேனே, அட வெறும் பயமேனே, மோந்து கொடுக்க முந்தியில்லாத பயமேனே, தோசை தொண்ணாத பயமேனே, அட பக்கடாக்க அக்கலாண்ட பயமானே, அட அதிரசத்துக்கு அதுல காத்து கிடந்தவனே, நாங்க அட லட்டுக்கு உயிக்கு கொடுத்த பயல என்ன வளம்பதுக்கு வெள்ள வளம்பு ஏன் வெள்ள பணியாரத்துக்கு மூணு நாளா காத்து கிடந்த பயமாகனே.
ஒன்ட்டு இல்லம்மா தங்கச்சிமா. சரியா சரியா போமா. மூணா பூனா பயமாலே.
போய மூணா பூனை மயனே.
அப்படின்னா என்ன?
நீ எப்படி என்ன கேட்ட?
நான் மூணா புண்ணுனா முக்கியமான புள்ளியோட பயமாகலன்னு
நான் மூணா போல முக்கியமான சுறுசுறுப்பான பயமாகன்னு சொன்னேன்.
அதிகமா பேசுற பொம்பளை ஆளு பாக்குறேன்.
ஓவரா பேசுற. நான் ஆம்பளை பாக்குறேன்.
இல்லாட்டி என்ன பண்ணுவா?
இல்ல நீ என்ன பண்ணுவ?
நாங்க உங்களை தான் பண்ணுவோம், அப்புறம் ஒப்பத்தால பண்ணுவாங்க.
போய் உங்க அப்பத்தால போய் பண்ணு.
ஏ போம்மா போத்தா சரிதான் போடி.
ஏ சத்தா போப்பா, ஏ சத்தா போய.
உன் புன்னகை என்ன விலை?
உன் இதயம் சொன்னவில்லை. இந்த பிள்ளை கிண்ணங்கள் எல்லாம் ஐம்பது ரூபா ஐம்பது பைசா. ஓய்,
என்ன வியாபாரமா?
பொம்பளை பிள்ளை போடிட்டியா? போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. போடா, யார போடின்ற?
யார போடான்ற? ஆம்பளை போடான்வியா?
நீ பொம்பளை போடிடுவியா?
ஆம்பளை பொம்பளை கிடையாது.
பொம்பளை இல்ல மாம்பளை கிடையாது, பெண் இல்லை ஆண் இல்லை, சக்தி இல்லை சிவன் இல்லை.
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை. நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு பெண்மகள், நான் ஒரு தமிழச்சி, நான் ஒரு தமிழ் குடிமகள். நான் குண்டீஸ்வரர்.
குண்டி குண்டின்னு சொல்லு.
ஏ போய முத, நீ பொம்பளை போடிடுவியா?
அப்புறம் ஆம்பளை போடான்ற போடின்னு தான் சொல்லுவேன்.
நான் போறான்னு தான் சொல்லுவேன், நான் போங்கடான்னுவேன்.
போங்கடினுவேன். அப்போனி நான் போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி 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 போடி.
அப்ப நானும் சொல்லுவேன். சரிதான், பரோடா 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 பரோடா.
வருஷ வருஷல வா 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 வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய்.
ஏய் ஏய்,
நீங்களும் வரீங்களா? ராமரா சப்பாசமுக்கு சோமாத்தூரை சேர்ந்த அண்ணன் உயிர் ராமர் அண்ணா அவர்கள் எனக்கு நூத்தி இருபது அன்பளிப்படுத்துகிறார்கள். நன்றி நன்றி வணக்கம். இப்ப என்ன சொல்ல பண்ணியே அடிச்சு சாப்பாடு போட்டுருவேன்.
புடிச்சு புட்டா வச்சு விடுவேன்.
சாப்பாடு அடிச்சு உள்ள தள்ளிவிட்டு போயிருவேன்.
நான் குடு குடு குப்பரை படுக்க வச்சு விடுவேன்.
உன்னை குத்து குத்து ஊத்து கூட கத்துட்டு போயிருவேன்.
நான் குடுக்குறோம் கொட்டைக்கு மேல போய் அறாக்குறோம் அறாக்குறான்.
ஓங்கி அடிச்ச தலை வயிற்றுக்குள்ள போய் கடப்படா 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 கடப்படான்னு உருள ஆரம்பிச்சிடும்.
ஏய், நான் ஓங்கி அடிச்சா உன் தலைக்கு தந்து ஐயோ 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 ஐயோ.
பிடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஆச்சா ஒண்ணு தெரியா பாப்பா ஒரு மணி போட்டாங்களா தாப்பானாங்களா?
அதான் சொன்னா கசா புசா கத்தால அவ காலில் நடக்குது பித்தாலே நாங்களாம்.
சீலையில சீலையில சிறுத்தை வீட்டுக்கு போனாலா? சீலையில சீலையில சிறுத்தை வீட்டுக்கு போனாலா? கீச்சமாயா கட்டிக்கிட்டு டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட்டு.
சரங்கபதி சரங்கபதி சேர்ந்து போனாலா, சரங்கபதி சரங்கபதி சேர்ந்து போனாலா, அங்க ரெண்டு சரங்கபதி வர வர வரட்டு.
எப்படி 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 ஐயரு பேரு சுப்பு, நான் ஐச தரேன் சப்பு.
கசகப்பு சக்கு கத்தால இவன் காலில் நடக்குது பித்தால.
கொட்டாம்பட்டி கொடுக்கு உங்க விட்டு டுப்புக்கு.
இதெல்லாம் என்ன பேசக்கூடாது சின்னராசா.
வெக்கங்கிட்ட மொழி அக்கம் பக்கம் பார்க்காம சித்த பண்ண பையன் புருஷா
இந்த மானக்கட்ட பயலுக்கு தம்பி ராமமூர்த்தி, நம்ம சின்னராசா மானக்கட்ட பயலுக்கு ஊருக்குள்ள மானவாடி எப்படி போட்டாங்க?
ஆ ஐயா எப்படி
சும்மா சலப்பட சலப்பட போட்டாங்க.
பம்மாத்தி கறி பயிர் வைக்க போனாலாம்.
அப்படிதான் கேக்கு.
இந்த தடுத்தலாங்கோட்டை கம்மாக்குள்ள விடிய விடிய ஒரு காலியை போட்டு ஆச்சு விட்டு யாரும் தெரியாது, முனியாண்டியா இருக்கும்.
அந்த காலி யாரு?
விடிய காலம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஏ பயிறு விக்கலையே, ஏ பருப்பு விக்கலையே அப்படின்னு யாரு தெரியும்.
எந்த முடியாதுயா?
தெருத்துல என்ன பண்ற?
நான் வியாபாரம் பாக்குறேன், மாம்பழம் வியாபாரம்.
என்ன வரும்? ஆண்ணா ஓன்னா உக்காந்தா எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். நான் உட்காந்து பதினா பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
குச்சி விட்டுருப்பாங்களா உள்ள குச்சி கட்டியிருப்பாங்களே, படுத்தா ஆடுவீங்க நீங்க.
டேய் படுத்த ஆடுவேன், தூங்கிடுவேன் உள்ள. ஆமா,
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் கீலேஜ் எல்லாம்
எல்லோருக்கும் என் மீது கண்கள்,
இளமை இதோ இதோ
இனிமை இதோ இதோ.
லா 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 லா. கம்பெடுத்து ஆடுவேன், கத்தி சண்டை போடுவேன், குத்தி வீரல் சூழலாம். எனக்காக பாட்டை கேளம்மா,
போடம்மா,
நான் பாடவே நான் தேடவே
நான் தான் சகலகலா வல்லவன். இளமை இதோ இதோ. இப்பதான் ரெடி பண்றாரு சைஸா, அந்த மூட்டு பிரிஞ்சிடாம.
இப்ப என்ன பண்ற? என்ன பண்ண?
அப்படி செய், நல்லா செய். ஏன்னு இந்த ஆட்டம் என்ன ஆட்டம்?
இதான் மயிர் விடுகிற ஆட்டம்.
இதான் மயிறு
மயிர் விடுகிற ஆட்டமா? நல்லா இருக்கே. Hello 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 hello.
அப்படி சரியா இருக்கும்.
பிள்ளைய காணாம நல்லா ஆடுற.
சரி, என் பேரு என் பேர் காட்டுராணி.
What is your name? உன் பேர் என்ன?
என் பேர் காட்டுராணியா?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
முதல்ல பெட்டிக்கார் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
குத்தாண்டி.
சாமி பேரு, குலசாமி பேரு.
மிருதங்கார் பேர் என்ன தெரியுமா?
என்ன ஆல்ரவுண்டுக்கார பேரு?
நாக்கடி நாகராஜன். குனிய வச்சு அடிக்கிற குருசாமி.
ம்
தாளக்கார பேர் எத்தன் தண்டியப்பேன்.
சரி, என்ன பேரு?
என் பேர் வந்து My name is கடப்பாறை. காதல் தெரியுமா?
காதல் தெரியாது எனக்கு.
அண்ணா எக்கோ பண்ண இங்கிலீஷ் காதல்.
அப்படி அது எப்படி இருக்கும்?
கிட்டவா.
கிட்ட வந்தா தான் காதல் வருமா?
எஸ் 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 எக்கோ குறைச்சு வேணே. அமைதி. Is back is bye. No no ice my is ice my is my no.
மாமா என்ன காதல்?
ஐயா காதல் சொல்றீன்னு சொல்லிவிட்டு நீ பேண்ட் சட்டையெல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்க.
எல்லாம் இங்கிலீஷ் காதல மொட்டை கூடிய தான் செய்வாங்க.
ஐயா சை, அது எப்படி இருக்கும்?
தமிழ் காதல் ராமூர்த்திங்க கவனிங்க, சத்தம் பண்ணாங்க ஒரு ஆள்.
சரி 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 சரி.
காதல் எப்படி இருக்கு தெரியுமா? அமாவாசை இரவு ராத் நாளைக்கு வந்து சத்திர விளையாடப்பட்டி ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும்.
அண்ணே நாளைக்கு எந்த ஊர் போறீங்க? சரி சரி சரி.
ஆ நாளை கழிச்சு வந்து ஏம்பல் கரூர். ஒரு மணிக்கு நாங்கள் தெரியுமா? ரெண்டு மணிக்கு நாங்கள் மயிரை புடுங்க.
நாங்க நாலு பேரும். சரி.
ரெண்டு மணிக்கு நாங்கள் தெரியுமா?
ஏனே
இப்படி செஞ்சால் மசத்தில் கூட காதல் வராது. அதனால காதல் உன்னைய பார்த்தோன்னு எனக்கு எப்படி காதல் தெரியுமா?
எப்படி?
ஆத்தாடி பாவடன்னு காதல் எப்படி சொல்றேன் மட்டும் கேட்குறியா? வாலி மட்டும்.
பேஸ் பேஸ் லைட்டா பேஸ். ஹலோ. ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட. ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட. குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஏ குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாட. நாள் பார்த்து நான் வந்து நீ பாரு, பாவாடை பூவெல்லாம் காம்பாக காம்பாக வந்தேன் வீம்பாக. உன் வீட்டில் என் நேரம் ஆளில்லையே, ஓடாதே பெண்ணே நான் தேனில்லையே, அடி சம்மானே. உன் வீட்டு ஜம்மான என் கைகள் பட்டாலும் குளிரெண்டும் தள்ளாதோ மாமுன்னோ. ஆத்தாடி பாவாடை காத்தாட, காத்தாடி போலிஞ்சி கூத்தாட. காத்து மலர் மூடி கொஞ்சம் விலகாதோ, நாளெல்லாம் காத்திருவாரோ. நீ சொன்ன நின்னாலே தலதோஷந்தான், நீ இன்றி போடாதே பகல் வேஷம்தான் இளம் பூஞ்சோலே. பூமேனி நான் பார்க்க கண்ணாடி ஆகாது, ஆனாலும் நீ ரொம்ப எத்தன் தண்டி தாராளம் தான். ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போலுங்கு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட. குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. குளிக்குது ரோசா தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து ஊத்து.
உங்களை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ உங்க காதல சூப்பர் தலைவரே. ஆ உங்க காதல சொல்லுங்க.
உங்களை பார்த்தானே சொல்லவா? ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உறங்கும் நெஞ்சமே.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே,
உன் பார்வைதான் உறங்கும் நெஞ்சமே. உருகி உருகி பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பு உனக்கு இங்கு ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே
உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உறங்கும் நெஞ்சமே. உயிரிலே பெயரை எழுதினே, மலையிலே உன்னை சுற்றி வருவனே. உயிரிலே பெயரை எழுதினே, மலையிலே உன்னை சுற்றி வருவனே. என் அன்பே நீ எங்கே, உன் காதல் நான் எங்கே, காதல் என்று மாறுமா, காலம் உணவு தேடுமா, வா உயிரே ஓடிவா, காலம் எதனை தேடி வா.
ஓ நெஞ்சமே
உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் உறங்கும் நெஞ்சமே.
ஏதோ நினைக்கிறேன் நான் ஏதோ மறுக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் நான் ஏதோ நினைக்கிறேன். துத்தும் தாக்குதுக்கு துத்தும் தாக்குதுக்கு துத்தும் தாக்குதுக்கு.
மலையிலே செம்பருத்தி மலையிலே உயிரிலே கண்ணு ரெண்டு துடிக்கிறே, உயிரிலே உன்னை பிரிக்கிறே, விழிகளும் கண்ணாய் தவிக்கிறே. என் அன்பே நீ எங்கே, உன் காதல் நான் எங்கே, வா வா எங்கள் ஜீவனே, நானும் உன்னை தேடினே. வா வா உயிரே ஓடி வா, என்னை தாக்கும் நேரவா.
ஓ நெஞ்சமே,
இதே தஞ்சமே உன் வாழ்வுதான் நெஞ்சமே. உருகி உருகி பேசி பழகாசை ஆசைதான், இதய துடிப்பு உனக்கு இங்கு ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே, லா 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 லா.
லா, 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 லா.